நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, சரி அப்படியெல்லாம் ஏமாத்துறாங்களே, மோசடி செய்யறாங்களே, நல்லதானே இருக்காங்க. மோசடி செய்யறான், ஏமாத்துறான், அவன் சொத்தை எழுதி வச்சுட்டு ஏமாத்திட்டு போயிட்டான். எத்தனை பேர் எத்தனை பேர் சொத்தை எடுத்து வச்சுட்டாங்க, எத்தனை பேர் நம்ம கண்ணுக்கு தெரிகிறது. அவர் சொத்தை ஏமாத்தி அவர் அப்பாவி பாவம், அவர்கிட்ட கையெழுத்தை வாங்கி எவ்வளவு ஏமாத்து மோசடிகள், நல்லா இருக்கிறானே. பெருமானார் சொன்ன அந்த ஹதீஸை இங்கே எழுதுவேன், சொல்வேன். இன்னல்லாஹ லயம்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன், இன்னைக்கு வாசிக்கப்பட்ட ஹதீஸ், யம்லில் லிஸ்ஸாலிம், நாட்டில் ஏமாற்றியவன், அநீதி செய்தவன், அக்கிரமம் செய்தவனை அல்லாஹ் கொஞ்ச நாள் விட்டு வைப்பான். அவ்வளவு அழகான ஹதீஸ். ஏமாற்றுகிறவன், மோசடி செய்கிறவன், அடுத்தவன் சொத்தை அபகரித்தவன் கொஞ்ச நாள் அல்லாஹ் விட்டு வைப்பான், நல்லா வச்சிருப்பான், செழிப்பா வாழ வைப்பான், தைரியமா உட்கார்ந்து இருப்பான். அல்லாஹ் அவனை விட்டு வைப்பான். எந்த அளவிற்கு விட்டு வைப்பான்? ஃபைதா அஹதஹு லம் யஃப்லிதுஹு, அவன் நல்லா ஓடுற வரைக்கும் ஓடுவான், தெம்பு திடம் எல்லாம் இழந்து கொஞ்சம் அப்படி இப்படிமா ஆட்டம் காணும் போது அல்லாஹ் பிடிப்பான். அந்த பிடியில் எத்தனை லட்சம் பேர் வந்தாலும் எத்தனை கோடி செலவழித்தாலும் அவன் தப்ப முடியாது என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பிடி, அல்லாஹ்வுடைய பிடி வந்துச்சு. இப்ப இவரை கொண்டு ஆஸ்பத்திரியில சேர்க்கிறாங்க, பெரிய டாக்டரு, கைதேர்ந்தவர், லண்டனு கொண்டு போனா அமெரிக்காவை கொண்டு போறாங்க, காப்பாத்தலாம் முடியாதுன்னாங்க ரசூல். லம் யஃப்லிதுஹு, அவன் தப்பவே முடியாது. அல்லாஹ் எப்ப பிடிப்பான்? அவன் பிடிக்கிற நேரம் நமக்கு தெரியாது. நல்லா தானே இருந்தாரு, திடீர்னு பிடிச்சு போட்டுருவான். அவர் விழுவார், அதுக்கு பின்னால எழுந்திருக்கவே முடியாது. கொஞ்சம் எச்சரிக்கை. நபி பெருமானார் சொன்னதெல்லாம் உண்மை, சத்தியம். பயங்காட்டுறதுக்கெல்லாம் பேசுறது இல்ல. பெருமானார் பயங்காட்டுவதற்கு பேசுறதை விட ஆதரவாகத்தான் நிறைய பேசுனாங்க. பெருமானாருடைய ஹதீஸெல்லாம் பார்த்தா ஆதரவா இருக்கும். அப்படி செய்யுங்க, நல்லா இருப்பீங்க, அல்லாஹ் ஒன்னும் கைவிட்ட மாட்டான், வாழ்க்கையில ஒரு பெரிய கஷ்டம்லாம் வந்துராது, அல்லாஹ் உங்களை எப்பவுமே கேவலப்படுத்த மாட்டான்.